ஜெயம் ரவி ஆர்த்தியை விவாகரத்து செய்வதாக அறிவித்தது என்னவோ தற்போதுதான். ஆனால் இதற்கான திட்டம் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பே போடப்பட்டது. இரண்டு மாதங்களுக்கு முன்பே ஜெயம் ரவி ஆர்த்தியை விவாகரத்து செய்ய உள்ளதாக தகவல்கள் வெளியானது. இன்ஸ்டாகிராமில் ஆர்த்தி தனது கணவருடன் இருக்கும் அனைத்து போட்டோக்களையும் நீக்கிவிட்டதால் பலரும் இது குறித்து சந்தேகித்து வந்தனர். இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு மனைவியை பிரிவதாக அறிக்கை வெளியிட்டு தகவலை உறுதிப்படுத்தினார் ஜெயம் ரவி. ஆனால் ஜெயம் ரவியின் மனைவி ஆர்த்தியோ தன்னை கேட்காமல் தனது கணவர் விவாகரத்து குறித்து அறிவித்து விட்டதாக ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். ஜெயம் ரவி ஆர்த்திக்கு இடையே ஏற்பட்ட பிரச்சனைக்கு காரணம் ஒரு பிரபல பாடகிதான் என்கின்ற தகவல் தற்பொழுது வெளியாகியது. ஜெயம் ரவி கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கு பிறகு அடிக்கடி கோவாவுக்கு செல்ல தொடங்கியுள்ளார். அதன் பின்னணியில் பாடகி ஒருவர் இருந்துள்ளார். அவர் பெயர்தான் கென்னிஷா பிரான்சிஸ். கென்னிஷாவுடன் பழக தொடங்கியதிலிருந்து அவர் சொல்படிதான் ஜெயம் ரவி கேட்டு நடப்பதாகவும் அவர் சொல்லிதான் ஆர்த்தியிடம் கூட விவாதிக்காமல் விவாகரத்து அறிவிப்பை ஜெயம் ரவி வெளியிட்டதாகவும் கூறப்படுகிறது. சமீபத்தில் கோவாவில் ஜெயம் ரவிக்கு சொந்தமான காரை கென்னிஷா ஓட்டி சென்றுள்ளார். இந்த காரின் கண்ணாடியில் ஒட்டப்பட்டுள்ள டிண்ட் ஸ்டிக்கர் தடிமனாக இருந்த காரணத்தினால் கோவா போலீசார் கென்னிஷாவுக்கு அபராதம் விதித்துள்ளனர். பின்னர் அதே காரை ஜெயம் ரவியும் வேகமாக ஓட்டி சென்று போலீசாரிடத்தில் சிக்கியுள்ளார். இந்த இரண்டு சம்பவத்திற்கும் போலீசிடம் அபராதம் செலுத்தியுள்ளார் ஜெயம் ரவி. ஆனால் இந்த கார் ஆர்த்தியின் பெயரில் வாங்கியதால் அபராதம் செலுத்திய பில் எஸ்எம்எஸ் வழியாக நேரடியாக ஆர்த்திக்கு சென்றுள்ளது. இப்படிதான் விஷயமே ஆர்த்திக்கு தெரிய வருகிறது. கென்னிஷா பிரான்சிஸ் என்ற பெயரை கேட்டதும் பலரும் கோவாவைச் சேர்ந்தவர் என்று நினைக்கின்றனர். ஆனால் இவர் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்தான். அதே சமயம் கென்னிஷா ஜெயம் ரவிக்கு அறிமுகமானது எப்படி என்றால், நடிகர் ஜீவாவின் டெப்ஃப்ராக்ஸ் என்ற மியூசிக் லேபிள் நிறுவனத்தின் கீழ் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கென்னிஷாவின் ஒரு பாடலை ஜெயம் ரவி தான் வெளியிட்டார். இந்த நிகழ்வின் போதுதான் ஜெயம் ரவிக்கும் கென்னிஷாவுக்கும் பழக்கம் ஏற்பட்டது. இந்த பழக்கம் தற்பொழுது விவாகரத்து வரை கொண்டு சென்றுள்ளது. கென்னிஷா பிரான்சிஸ் கோவாவில் வசித்தாலும் சுத்தமான தமிழ் பெண்தான் என்று தன்னை கூறிக்கொள்கிறார். நன்றாக தமிழும் பேசுவார். அதோடு லைசன்ஸ் பெற்ற சைக்காலஜிஸ்டும் கூட. இப்போது ஜெயம் ரவி எனக்கு ஆர்த்தி வேண்டாம், கென்னிஷா தான் வேண்டும் என்று அடம் பிடிப்பதாக கூறுகின்றன.